ஆறாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை கற்பிக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். இப்போ திறன் பிப்ரவரி மந்த்துக்கான கொஸ்டின் பேப்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் நைன்த் இங்கிலீஷுக்கான கொஸ்டின் பேப்பர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இதற்கான பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணுறது நான் சொல்லிடுறேன். நீங்கள் கூகுளில் போய் திறன் கனி மேக்ஸ் அப்படின்னு நீங்கள் போட்டுட்டிங்கன்னா இந்த கொஸ்டின்ஸுக்கான பிடிஎஃப் லிங்க் நீங்கள் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா எயித்து நைன்த்து பிப்ரவரி மந்த்துக்கு இங்கிலீஷுக்கான கொஸ்டின் பேப்பர். ஸோ நீங்கள் பிடிஎஃபாக ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு உங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் கூட கொடுத்துக்கலாம். ஸோ நோட்ஸ் ஆஃப் லெசனும் நம்ம இந்த வீக்குக்கான அப்டேட் பண்ணியாச்சு. February second week Google R குரோமில் போய் கனி மேக்ஸ் நோட்ஸ் ஆஃப் லெசன் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது சிக்ஸ்த்து செவன்த்துக்கான திறன் இங்கிலீஷ் பிப்ரவரி மந்த்துக்கான கொஸ்டின் பேப்பர். நான் அகைன் சொல்கிறேன், இதற்கான பிடிஎஃப் வேணும்னா நீங்கள் கூகுளில் போய் திறன் கனி மேக்ஸ் அப்படின்னு நீங்கள் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டே இந்த கொஸ்டின் பேப்பர் இருக்கும். சிக்ஸ்த்து எயித்துக்கான கொஸ்டின் பேப்பர், அப்புறம் எயித்து நைன்த்துக்கான கொஸ்டின் பேப்பர். சிக்ஸ்த்து டு நைன்த்துக்கு ஃபுல்லாகவே அப்டேட் பண்ணியிருக்கோம். கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம டீச்சர்ஸ் யூடியூப்பில் ஃபாலோ பண்ணுற டீச்சர்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் கொடுத்துருக்கேன். கூகுளில் போய் திறன் கனி மேக்ஸ்ன்னு போட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Thank you.